தமிழர்களின் பாரம்பரியத்தை உலகறிய செய்யும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு மணிமகுடம் சேர்க்கும் விதமாக அலங்காநல்லூர் கீழக்கரையில் பிரம்மாண்டமாக கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் அமைந்துள்ளார்கள். இதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுப்பணித்துறையின் மூலம் 18/3/2023 அன்று கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்ட 10 மாதங்களிலே முழுமையாக நிறைவேற்றப்பட்ட உலக தரத்தில் மிக பிரம்மாண்டமாக இந்த அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டுக்காக உலக அளவில் அமைக்கப்பட்டுள்ள முதல் அரங்கம் இது என்பது வரலாற்று சிறப்பு. இந்த அரங்கம் அமைக்கப்பட்டதன் மூலம் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு உலக அரங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த பிரம்மாண்ட அரங்கம் திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்பான விழாவில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகள் சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவில் பங்கேற்றுள்ள மாடுபிடி வீரர்கள், காளை வளர்ப்போர்கள், பொதுமக்கள், பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். ஏறு தழுவுதல் சிலையுடன் கூடிய கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கின் மாதிரி வடிவமைப்பு நினைவு பரிசாக வழங்கப்பட உள்ளது. தற்போது வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். ஏறு தழுவுதலின் சிலை மாதிரி நினைவு பரிசாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
நன்றி. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுதல் அரங்கமே ஒரு வரலாறு. அதிலும் 9 மாதங்களில் இதன் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தது தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை என்பதும் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் குறித்த ஒரு சிறப்பு காணொளி உங்கள் பார்வைக்கு சிறப்பிப்பார்கள். ஏறு தழுவுதலின் சிலை மாதிரி நினைவு பரிசாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
உலக உயிர்களுள் மூத்த இனமாம் தமிழினத்திற்கென பல சிறப்புகள் உண்டு. அவற்றுள் முதன்மை பெறுவது ஏறு தழுவுதல் எனும் ஜல்லிக்கட்டு.
நன்றி. கலைஞர் தழுவுதல் அரங்கமே ஒரு வரலாறு.
இப்படி தமிழர் பண்பாட்டின் முக்கிய அங்கமான ஜல்லிக்கட்டினை சிறப்பித்து அதனை மேலும் தளத்திற்கு கொண்டு செல்லும் முன்னெடுப்பார் அலங்காநல்லூரில் ஒரு பிரம்மாண்ட அரங்கம் கட்டப்படும் என்று அறிவித்தார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.
அதிலும் 9 மாதங்களில் இதன் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தது அரசின் பொதுப்பணித்துறை என்பதும் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் குறித்த ஒரு சிறப்பு காணொளி உங்கள் பார்வைக்கு.
ஸ்டாலின் அவர்கள்.
ஏறு தழுவுதலின் சிலை மாதிரி நினைவு பரிசாக மாண்புமிகு முதலமைச்சர்.
ஜல்லிக்கட்டுக்கென்று தனியாக பிரம்மாண்டமான மைதானம்.
உயிர்களுள் மூத்த இனமாம் தமிழினத்திற்கென பல சிறப்புகள் உண்டு. அவற்றுள் முதன்மை பெறுவது ஏறு தழுவுதல் எனும் ஜல்லிக்கட்டு. இப்படி தமிழர் பண்பாட்டின் முக்கிய அங்கமான ஜல்லிக்கட்டினை சிறப்பித்து அதனை மேலும் அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்லும் முன்னெடுப்பார் அலங்காநல்லூரில் ஒரு பிரம்மாண்ட அரங்கம் கட்டப்படும் என்று அறிவித்தார் இன்றைய ஜல்லிக்கட்டு துவக்கத்தில்
ஒரு வரலாறு. அதிலும் 9 மாதங்களில் இதன் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தது தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை என்பதும் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் குறித்த ஒரு சிறப்பு காணொளி உங்கள் பார்வை.
முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
ஐந்திணைகளில் ஒன்றான முல்லை திணையில் வாழ்ந்த மேய்ச்சல் இன மக்களான ஆயர் ஆய்ச்சியர் ஏறு தழுவும் வழக்கத்தை கொண்டிருந்தனர் என்றும் சங்க இலக்கியங்களான கலித்தொகை தெரிவிக்கின்றன. இன்றும் தமிழ்நாட்டில் நடைபெறும் தொல்லியல் ஆராய்ச்சியில் ஏறு தழுவுதல் குறித்த சித்திரங்கள், குகை ஓவியங்கள் கிடைக்கின்றன. குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் உள்ள கல்லூத்து மேட்டுப்பட்டி என்ற கிராமத்தில் காளையை அடக்கும் வீரனின் சித்திரம் ஒன்று கிடைத்துள்ளது. அது சிந்து சமவெளியில் கிடைத்த ஒரு சித்திரத்தோடு ஒத்துப்போகிறது. இப்படி ஜல்லிக்கட்டின் தலைநகராக விளங்கும் மதுரை மண்ணில் நம் உணர்வோடும் உயிரோடும் பண்பாடோடும் கலந்த ஜல்லிக்கட்டை அடுத்த தலைமுறைக்கும் உலக அரங்கிற்கும் எடுத்துச் சொல்லும் முன்னெடுப்பாய் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் எண்ணப்படி மதுரை மாவட்டம் கீழக்கரை கிராமத்தில் உலகத் தரத்தில் ஒரு பிரம்மாண்ட அரங்கம் கட்டப்பட்டுள்ளது. அதுவே இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். 60.8 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பிரம்மாண்டமான அரங்கில் வாடிவாசல், காளைகளுக்கான காத்திருப்பு தயார் நிலை கூடம், கால்நடை மருத்துவமனை, மாடுபிடி வீரர்கள் முதலுதவி கூடம், முக்கிய பிரமுகர்களுக்கான அறைகள், ஊடகவியலாளர்கள் கூடம், ஆண்கள் ஒப்பனை அறை, பெண்கள் ஒப்பனை அறை என நல்ல சுகாதார வசதியுடனும் பாதுகாப்பு அம்சத்துடனும் சுமார் 5000 பார்வையாளர்கள் பார்க்கும் வகையில் பிரமிப்பூட்டும் விதமாக உருவாகியிருக்கிறது இந்த பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு அரங்கம்.
மேலும் மாணவர்களுக்கு ஜல்லிக்கட்டின் வரலாற்றையும் அதன் சிறப்பையும் எளிதில் எடுத்துக் கூறும் விதமாக அருங்காட்சியகம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் கலை, பண்பாடு மற்றும் வரலாற்றை பறைசாற்றக்கூடிய இந்த பிரம்மாண்ட அரங்கத்தை உலகத் தமிழர்கள் அனைவரும் போற்றும் வகையில் இன்று நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். காளைகள், மாடுபிடி வீரர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்புக்கும் பயன்படும் வகையில் உருவாகியிருக்கும் இந்த மேன்மையான திட்டத்திற்கு தங்களின் பெரும் பங்களிப்பை வழங்கியதில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை பெருமிதம் கொள்கிறது. கட்டமைப்புகள் உருவாக்குவோம், வாழ்க்கையை உயர்வாக்குவோம்.
உலகின் முதல் பிரத்யேக ஏறு தழுவலுக்கான அரங்கினை திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற உங்களின் பலத்த கரவொலிகளுடன் அன்புடன் அழைக்கிறோம்.
வீரர்களும் தீரர்களும் வாழும் மதுரை மண்ணில் வீரர்கள் ஆடும் விளையாட்டான ஏறுதழுவுதல் அரங்க திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஐ. பெரியசாமி அவர்களே, ஏவா வேலு அவர்களே, மூர்த்தி அவர்களே, PTR Palanivel Thiagarajan உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, தலைமைச் செயலாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே, வீரம் செறிந்த காளைகளை வளர்த்த குடும்பத்தினர்களே, காளைகளை தழுவதற்கக்கூடிய இளங்காளையர்களே, பத்திரிகை ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வீரதீர விளையாட்டு களத்தை திறந்து வைக்க வந்திருக்கிறேன். மதுரையை தூங்கா நகரம் என்பார்கள். போட்டி என்று வந்துவிட்டால் தோல்வியை தூள் தூளாக்கும் நகரம் என்பதை வாடிவாசல் ஆண்டுதோறும் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. தமிழர் பண்பாட்டு விளையாட்டான ஏறுதழுவுதலுக்கு சங்கம் வளர்த்த மதுரையில் இந்த மாபெரும் அரங்கம் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக அரசால் கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. அதுவும் தமிழின தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற ஆண்டில் அமைக்கப்பட்டிருப்பது கூடுதல் சிறப்பு. பல்லாயிரம் ஆண்டு பெருமை கொண்ட நம்முடைய தமிழினம் கொண்டாடும் ஏறு தழுவுவதற்கான அரங்கத்தை கட்டி எழுப்பியவன் இந்த ஸ்டாலின் என்று வரலாற்று என்னுடைய பெயர் இடம்பெறுவது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை. திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைந்து 3 ஆண்டுகள் ஆகியிருக்கு. அதுக்குள்ள 3 முக்கியமான கம்பீர சின்னங்களை இந்த மதுரையில் ஏற்படுத்தியிருக்கோம். ஒன்று, தமிழினத்தோட பழமையை சொல்கிற கீழடி அருங்காட்சியகம் மதுரைக்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது, கலைஞர் பேரால மாபெரும் நூலகம் பிரம்மாண்டமாக மதுரை மாநகரில் அறிவு மாளிகையாக அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ மூணாவதா இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன அலங்காநல்லூரில் அமைக்கப்பட்டிருக்கு. இதை சொல்ல நேரத்தில் 2015ஆம் ஆண்டு அறிவிச்சு இன்னைக்கு வரைக்கும் மதுரை ஒன்றிய மதுரைக்கு இந்த இங்கே இருக்கிற இந்த இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசால் கொண்டு வரப்படாத ஒரு திட்டமும் இருக்கு. அது உங்கள் ஞாபகத்துக்கு வந்தால் அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை. இந்த அரங்கத்தை கம்பீரமாகவும் அழகாகவும் அமைச்சு கொடுத்த பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவா வேலவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவரோட சாதனை பட்டியலில் இப்போ இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கமும் சேர்ந்துடுச்சு. சென்னையில் கலைஞர் நினைவகமும் விரைவில் திறக்கப்பட இருக்கு. இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்துள்ளார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள்.
தை மாதம் பிறந்தால மாண்புமிகு மூர்த்தி ஜல்லிக்கட்டு மூர்த்தியா மாறிடுவார். கோட்டைக்கு கூட வராம ஜல்லிக்கட்டு மைதானத்தில் இருந்துடுவார். அந்த அளவுக்கு ஏறுதழுதலுக்கு தனது உயிராக கருதக்கூடிய மூர்த்தியை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இங்கு அமைஞ்சிருக்க இந்த பண்பாட்டு சின்னம் தமிழினத்தினுடைய பண்பாட்டின் மரபின் தொடர்ச்சி. சிந்து சமவெளி காலத்து முத்திரைகள்லேயே திமிழ் காளைகள் இருக்கு. அதில் காளைகளோட நேர்கொண்ட பார்வையை நாம் பார்க்கலாம். பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்பு இருந்த ஓவியங்கள்ல திரண்டு தொங்கும் தாடை, அகன்று வளைந்த கொம்பு கொண்ட காளைகள் இருக்கு. ஏன் கீழடியில் திமிழில் உள்ள காளையோட முழு எலும்புக்கூடு கிடைச்சிருக்கு. முல்லை நில மக்களோட வீர விளையாட்டா இருந்திருக்கு. பழந்தமிழ் இலக்கியங்கள்லையும் இதை பற்றி உயர்வா பாடப்பட்டிருக்கு. எழுந்ததுகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலைஞனர் பலர்னு ஏறுதழுவுதல் காட்சியை நம்ம கண் முன்ன கொண்டு வந்து காட்டுது கலித்தொகை. தை மாதம் தொடங்கி பொங்கலுக்காக முதல் 3 நாள் அரசு கருவூலத்தை தவிர மற்ற பொது அலுவலகங்களில் மூடணும். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கவர்னர் அறிவிச்சிருக்கார். தமிழர்களோட பண்பாட்டை சரியாக அறிந்தவர்களாக அந்த காலத்து கவர்னர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆண்டுதோறும் தை மாதம் ஏறுதழுதல் நடக்கும்போது அலங்காநல்லூரும் அவனியாபுரமும் பாலமேடும் உற்சாகத்தோடு காணப்படும். இந்த பண்பாட்டு திருவிழா உலகம் முழுவதும் பேசப்படணும்னு தான் இந்த அரங்கத்தை அமைக்கிற முடிவை எடுத்தோம். தலைவர் கலைஞருக்கு ஏறுதழுதல் போட்டி மேலே தனி பாசம் உண்டு. அதனால தான் தன்னுடைய மூத்த பிள்ளையான முரசொலியின் சின்னமா ஏறுதழுதல் காட்சியை வச்சார். 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் ஏறுதழுதல் போட்டிகளை நடத்தியவர் கலைஞர். சல்லிக்கட்டு, ரேக்லா ரேஸ் போன்றவற்றை 2006ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளை தடை செஞ்சப்போ பாதுகாப்பான முறையில் நாங்கள் நடத்துவோம்னு உறுதியளித்து அனுமதியை பெற்றவர் தலைவர் கலைஞர்.
2007ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சப்பவும் தடையை நீக்கிறதுக்காக வலுவான வாதங்களை வச்சு வாதாடினதும் போட்டிகள் நடத்தலாம்னு அனுமதியை பெற்றதும் கழக ஆட்சியில் தான். ஆட்சி மாறியதும் 2014ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த முடியாத சூழல் வந்தது. நம்ம இளைஞர்கள் சேர்ந்து மெரினா தமிழர் புரட்சின்னு சொல்ற அளவுக்கு 2017 மிகப்பெரிய மக்கள் போராட்டம் சென்னை கடற்கரையில் நடந்துச்சு. அமைதி வழியில போராடினவங்க மேல வன்முறையை ஏவி கூட்டத்தை கலைச்சி அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சி அவங்கள ஆட்டோக்குள்ளேயே வச்சு தீ வச்சு கொளுத்தி அந்த கொடுமையான காட்சியெல்லாம் அப்போ வெளியாச்சு. தமிழ்நாடு முழுக்க நடந்த போராட்டங்களுக்கு அதிமுக ஆட்சி அடிபணிஞ்சது. அதன் பிறகுதான் மீண்டும் ஏறுதழுவுதல் போட்டியை நடத்துகிற நிலை உருவாச்சு. ஆனாலும் நிரந்தர தீர்வு எட்டப்படலை. ஒவ்வொரு ஆண்டும் அனுமதி தரோம்ன்ற பேர்ல ஒன்றிய பாஜக அரசு நாடகம் ஆடுச்சு. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு தான் இருந்துச்சு. அந்த வழக்கில் ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னது தெரியுமா? ஜல்லிக்கட்டு, மாட்டு வண்டி பந்தயம் உள்ளிட்ட போட்டிகளை நாங்கள் அங்கீகரிக்கவில்லை. மாட்டு வண்டி பந்தயம், ஜல்லிக்கட்டு போட்டியை ஊக்குவிக்கும் திட்டமும் இல்லை. கிராமப்புற வீரர்களை ஊக்குவிக்கும் கேலோ இந்தியா உள்ளிட்ட எந்த திட்டத்தின் கீழும் ஜல்லிக்கட்டு இல்லை என்று தெரிவித்தார்கள் ஒன்றிய அரசு தரப்பில். நமது திராவிட மாடல் அரசு நீதிமன்றத்தில் என்ன சொன்னது? ஜல்லிக்கட்டு வெறும் பொழுதுபோக்கு போட்டி இல்லை, அது உழவர்களோட வாழ்வோடும் பண்பாட்டோடும் கலந்தது. போட்டிகளை பாதுகாப்பாக நடத்துகிறோம், காளைகளை நமது குடும்பங்கள் கவனத்தோடு வளர்க்கிறோம்னு அழுத்தம் திருத்தமாக வாதங்களை வச்சோம். திராவிட மாடல் அரசினுடைய தீவிர முயற்சியால் சல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கடந்த ஆண்டு மே மாதம் உச்ச நீதிமன்றத்தில் பெற்றோம். இவ்வளவு தடைகளையும் திமுக அரசு உடைச்சு எறிஞ்ச காரணத்தினாலதான் இன்னைக்கு ஏறுதழுவுதல் போட்டி கம்பீரமாக நடக்குது. இந்த சாதனை வரலாற்றோட தொடர்ச்சியா இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவல் அரங்கத்தில் காளைகள் ஏறுதழுவல் பற்றிய அருங்காட்சியகமும் நூலகமும் அமைக்கப்பட்டிருக்கு.
பல நூற்றாண்டுக்கு முந்தைய நூல்களும் ஓவியங்களும் புகைப்படங்களும் இங்கே இருக்கு. இதனை உருவாக்கி தந்த தமிழிணைய கல்விக் கழகத்துக்கு நன்றி. அன்னை தமிழ்நிலத்துக்கு பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு என பெயர் சூட்டினார். தமிழுக்கு செம்மொழி தகுதி பெற்று தந்தார் தலைவர் கலைஞர். இன்னைக்கு தமிழர் பண்பாட்டு அடையாளமாக ஏறுதழுவதற்கு நம்ம திராவிடர் மாடல் ஆட்சி அரங்கம் அமைச்சிருக்கும். இந்த தருணத்தில் நான் உங்ககிட்ட கேட்க விரும்புவது, சாதி பிளவுகளும் மத வேறுபாடுகளும் தமிழர் ஒற்றுமையை சிதைக்க பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டவை என்பதை உணர்ந்து தமிழர் என்ற நமது அடையாளத்தோடு இது போன்ற பண்பாட்டு திருவிழாக்களை ஒற்றுமையாக நடத்துவோம். இந்த அரங்கில் காளைகள் வீரமாக களம் இறங்கட்டும், காளையர்கள் தீவிரமாக காளைகளை தழுவட்டும். தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமை உணர்வோடு கண்டுகளிப்போம். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, வீர விளையாட்டான ஏறுதழுவுதல் வெல்க. நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.